எந்த சாதியாக இருந்தாலும் சரி, அந்த சாதியுடைய மக்கள் தொகை எவ்வளவு, அந்த மக்கள் தொகைக்கு ஏற்ப அவங்களுக்கு உரிய பங்கு. யாருடைய அப்பா அம்மாலாம் கை நாட்டு வைத்திருக்கிறார்களோ, எழுத படிக்க தெரியாமல் இருக்கிறார்களோ, அந்த பெற்றோர்களுடைய பையன்களுக்கு ஒரு பத்து பேருக்கு ரெக்கமெண்ட் பண்ணி டாக்டர் ஆக்கினார். இல்லை எழுபத்தஞ்சு வருஷம் ஆகி இன்னும் அதே பழைய பழைய பாடிட்டு இருந்தால் அப்ப வேற ஜாதியில கஷ்டப்படுற மக்களை எப்படி முன்னு வருவாங்க? பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தில் பிறந்தது அவனுடைய குற்றமா? இது வந்து பெரிய முட்டாள்தனமான ஒரு இடஒதுக்கீடு கொள்கை. இதை வந்து நூறு சதவீதம் நிராகரிக்கணும். இரும்பு கரம் கொண்டு பொருளாதார ரீதியாக அனைத்து சாதியினரும் பயன்பெற வகையில எல்லா சமுதாய மக்களுக்கும் இடஒதுக்கீடு கொடுக்கணும். தமிழ்நாட்டில் வந்து பிற மொழியாளர்கள் தான் மிகப்பெரிய அளவில் அரசியலையும் அரசு பதவிகளையும் கோல வச்சுக்கிட்டு இருக்காங்க. அது நூறு சதவீதம் தப்பு. தமிழ்நாட்டில் பச்சை தமிழர்கள் ஆட்சிக்கு வர வேண்டும். மாற்று சமுதாயத்தினருக்கு தமிழ்நாட்டில் அரசில் வேலைக்கு வேலை கிடையாது அப்படின்னு ஏன் உங்களால் ஒரு சட்டத்தை இயற்ற முடியல? அந்த சாதி தமிழ்நாட்டிலுமே மொத்தமே பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் பேர் கூட கிடையாது, பத்தாயிரம் பேர் கூட இருக்க மாட்டாங்க. முதல்வர் மு க ஸ்டாலின் ஜாதியினர் தமிழ்நாட்டில் எவ்வளோ பேர் இருப்பாங்க? அமைச்சர் உதயநிதி ஜாதியினர் தமிழ்நாட்டில் எவ்வளோ பேர் இருப்பாங்க? நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி மாறனோட ஜாதி தமிழ்நாட்டில் எத்தனை பேர்? நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழியோட ஜாதியினர் தமிழ்நாட்டில் எத்தனை பேர்? பரவாயில்லைங்க, அந்த இரநூறுவா ஊப்பிகள் பண்ணுற வேலை, இரநூறுவா வாங்கிக்கிட்டு சரக்கு அடிச்சுக்கிட்டு சைடு சாப்பிட்ற ஊப்பி இருக்காங்களா, அவன் பண்ணுற வேலை, அவன் தான் நாடான்னு சொல்லிட்டு இருக்கானே தவிர கனிமொழி அம்மாலாம் சொல்ல அந்த மாதிரி ரொம்ப நல்லம்மா. அரசு கல்லூரியில் போடுறேன், எனக்கு வந்து என்னுடைய பையனுக்கு வந்து இரநூறுவா ஃபீஸ் ஆன்லைனில் கட்டணும். ஆனால் வேறு ஜாதியினருக்கு காசே கட்ட வேண்டாம். அப்போ இது என்ன சமூக நீதி? அப்போ வந்து மாணவர்கள் மத்தியில் சாதிய விதை சாதிய விசை விதையை விதைக்கக்கூடியவர்கள் இந்த தமிழ்நாடு அரசு தானே. அந்த மாணவனுக்கு அவனுக்கே ஒரு தாழ்வு மனப்பான்மை வந்துடும். நம்ம இந்த ஜாதியில் பிறந்ததுனால நம்ம பணம் கட்ட வேண்டியதில்லை அப்படிங்கிற அந்த தாழ்வு மனப்பான்மையை உருவாக்குபவர்களே நீங்கள் தான். தாம்பரத்துலேருந்து பரங்கிமலைக்கு வர்றதுக்கு அஞ்சு ரூபா டிக்கெட்டு, எல்லாருக்கும் அஞ்சு ரூபா தானே வாங்குறாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து காசே வாங்காமல் ஃப்ரீயாக விட வேண்டியதானே? ஆ அப்போ அங்கே உரிமை பறிக்கப்படுது இல்லை. எனவே வந்து ஒரு குறிப்பிட்ட சாதியில் பிறந்தால் அவங்களுக்கு வந்து ரயில்வே டிக்கெட் ஃப்ரீ. நாடார் என்ற பெயரை கொடுத்தால் உங்களுக்கு சா இடஒதுக்கீடு சலுகை எதுவும் கிடைக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த நசுக்கப்பட்டோம் பிதுக்கப்பட்டோம் நாங்கள் நினைத்திருந்தால் இடஒதுக்கீடு சலுகை அனுபவிக்கிறதுக்காக எங்களுக்கு அந்த சாதி பேரே போதும்னு சொல்லியிருப்போம். ஏழு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் தேதி அரசு ஜிஓ ஐநூற்றி அறுபத்தி ஏழு படி எஸ்சி பட்டியலில் நாடார்கள் இடம்பெற்றார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு வரைக்கும் எஃப்சி பட்டியலில் உள்ளவர்கள் நாடார்கள். இடஒதுக்கீடு சலுகை இல்லாமல் பனிரெண்டு நேரடி ஐபிஎஸ் அதிகாரிகள் உருவானது நாடார் சமுதாயத்தில். இரண்டு கடற்படை தலைவர் தளபதிகள் உருவானது நாடார் சமுதாயத்தில். கேப்டன் கிடையாது, தளபதிகள். மிகப்பெரிய ஆளுமைகளாக அரசு பள்ளியில் படித்து இஸ்ரோவின் தலைவராக இருந்த சிவன் சிவன் நாடார். ஒரு எவ்வளோ ஒரு மூளை இருந்தால் அந்த பதவிக்கு வர முடியும் அப்படிங்கிறது நீங்கள் சிந்திச்சு பார்க்கணும். உலக பணக்கார பட்டியலில் இருக்கக்கூடிய ஒரே தமிழர் சிவன் நாடார். சொல்லப்போனால் உலகமே இயங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய இன்றைய இமெயிலை கண்டுபிடித்தது சிவ ஐயாதுரை என்கின்ற ஒரு தமிழ நாடார். அவனுக்கு அவன் ஜாதி என்னன்னு தெரியாது. சொல்லப்போனால் அவங்க அம்மாவுக்கே அவன் ஜாதி தெரியாது. அவங்க அம்மாவுக்கு அவங்க அப்பா சாதி என்னன்னு தெரிஞ்சதுன்னா அவன் வந்து சாதியை பற்றி பேச முடியும்.
India's number one A I empowered institution, J K K N.
Admissions open for engineering, pharmacy, allied health sciences, arts, nursing and dental.
J K K N Institution, Kumarapalayam.
இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு ஜீவோ ஒன்று போட்டிருந்தாங்க சென்னை மாநகராட்சியிலிருந்து. தொழில் வரி வந்து முப்பத்தஞ்சு சதவீதம் வந்து உயர்த்தப்படுறதா சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து வியாபாரிகள் மத்தியில் எந்த அளவுக்கு ஒரு பெரிய தாக்கத்தை உண்டாக்கும்? அது
இல்லை, வியாபாரிகள் மத்தியில் இது வந்து ஏழை நடுத்தர வியாபாரிகள் மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தும். அவர்கள் மிகப்பெரிய அளவில் போராட்டங்களை முன்னெடுப்பார்கள் என்று நம்புகிறோம். சில வியாபாரி சங்கங்கள் திமுகவுக்கு ஜாலரா அடிப்பதற்காக உருவாக்கப்பட்ட அமைப்புகள்லாம் இருக்குது. அவங்கெல்லாம் வந்து இதை தடுத்து நிறுத்துறதுக்கான வேலைகள் பார்ப்பாங்க.
நீங்கள் சொல் நீங்கள் சொல்கிறதுனால நான் இடைமறிக்கிறேன். சரி, விக்ரமராஜா அவர்கள் கூட பெரிய லெவலில் வந்து இதுக்கு எதிர்ப்பு தெரிவித்த மாதிரி தெரியல.
இல்லை, அதை தான் சொல்கிறேன், திமுகவுடைய அடிப்பொடி அரசியல் கா அடிப்பொடி வியாபாரி சங்கங்கள் இந்த மாதிரியான ஒரு சூழலில் இருக்கும். ஆனால் உண்மையான உணர்வுள்ள வியாபாரி சங்கங்கள், வியாபாரிகள் இதை எடுத்து கடுமையாக போராடுவார்கள். நிச்சயம் வந்து இந்த முப்பத்தஞ்சு சதவீதங்கிறது ஏ ஏற்றுக்கொள்ள முடியாது. வியாபாரிகள் மிகப்பெரிய அளவில் பாதிப்படைவார்கள். அதை வந்து சரி செய்ய வேண்டியது அரசனுடைய கடமை. அதை அவர்கள் சரி செய்ய வேண்டும்.
இல்லை, இப்போது தொ தொடர்ந்து வரிகள் அதிகம், சொத்து வரி, அப்புறம் மின் கட்டண உயர்வு, இப்போ வந்து தொழில் வரியை வந்து அதிகப்படுத்தியிருக்கிறாங்க. இது ஒரு பெரும் தாக்கத்தை உண்டாக்காதான்? ஏன்னா வந்து இது அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு செட்பேக்காக அமையும் இல்லை? ஏன்னா தொழில் நிறைய இடத்துல வியாபாரம் பண்ணக்கூடியவங்க மின் கட்டண உயர்வு ப்ளஸ் வந்து சொ தொழில் வரி உயர்வுன்றது ஒரு பெரிய தாக்கத்தை ஒரு லார்ஜர் ஃபார்மேட்டில் இருக்கத்தானே.
ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் திமுக அரசுக்கு எதிராக பாதிக்கப்பட்ட மக்கள் வாக்களிக்க வேண்டும். அதை விட்டுட்டு ஓட்டுக்கு ஐநூறுரூவா கொடுக்காங்க, ஆயிரம் ரூபா கொடுக்காங்க, அவங்களுக்கு ஓட்டு போடணும்னா இதே நிலைமை தான் வருகின்ற காலகட்டத்தில் வரும். மக்கள் தான் வெளிப்படையணும். இப்போ மின்சார கட்டணம் உயர்வு, அது யாரை பாதிக்கும்? மக்களை தான் பாதிக்கும். கடைக்காரங்களுக்கு இப்போ
இல்லை, அவங்களுக்கு ஒரு ஸ்லாப் கொடுத்துருக்குறாங்க, நூறு யூனிட் வரைக்கும் யூஸ் பண்ணால் ஃப்ரீ.
இல்லை இல்லை கடை இல்லை அதுதான் கடைக்காரர்களுக்கு முப்பத்தஞ்சு பர்சன்ட் வரி. அந்த பணம் யாருக்கு தான் அவங்க வசூல் பண்ணுவாங்க?
ஆமாம்,
பொதுமக்கள் தான் வசூல் பண்ண போகிறாங்க. அவங்க கையில் தான் கொடுக்க போகிறாங்க. இப்போ நான் ஒரு மளிகை கடை வச்சுருக்கேன். நான் ஒரு அஞ்சு பர்சன்ட் லாபம், மூணு பர்சன்ட் லாபம், ரெண்டு பர்சன்ட் லாபத்துக்கு தான் மக்களுக்கு வந்து சேவையாக என்னோடய தொழிலை செஞ்சிட்டு இருக்கேன். என்கிட்ட வந்து முப்பத்தஞ்சு பர்சன்ட் கேட்கும்போது அந்த முப்பத்தஞ்சு பர்சன்ட் எனக்கு கிடைக்கிறதே ரெண்டு பர்சன்ட் லாபமோ மூணு பர்சன்ட் லாபமோ, அப்போ நான் முப்பத்தஞ்சு பர்சன்ட் லாபத்துக்கு எங்கே போவேன்? அப்போ மக்கள்கிட்ட தான் அந்த காசை வசூல் பண்ணி தான் கொடுக்க முடியும். இதுதான் யதார்த்தமான நிலைமை. இந்த திமுக அரசு எதை செய்தாலும் அது வந்து மக்கள் விரோதமாக செயல்பட்டு இருக்கிறதா நம்ம கண்கூடாக பார்க்க முடிகிறது. இது வந்து தமிழக மக்கள் தான் விழிப்புணர்வோடு இருந்து இவங்க செய்கிற தவறுகளை வந்து சரி செய்யக்கூடிய இடத்தில் இருக்கிறார்கள். வாக்காளர்கள் தான் உண்மையான எஜமானர்கள். அந்த எஜமானர்கள் நாளைக்கு வந்து ஒட்டுமொத்தமாக ஒரு முடிவு செய்தால் இன்றைய திமுக தலைமையிலான அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தூக்கி எறியப்படும். அதுதான் நிலைமை. அப்படி நடக்க நடந்தால்தான் அடுத்தது வரக்கூடிய ஆட்சிகள் ஆட்சியாளர்கள் இந்த மாதிரியான வரி விதிப்புகள்லாம் தமிழ்நாட்டில் செய்யாமல் இருப்பாங்கன்னு நினைக்கிறோம்.
இப்போ இந்திய நாடாளுமன்றத்தில் பட்ஜெட் கூட்டத்தொடர் நடந்துகிட்ருக்கு. அது தொடர்பாக சில பல விவாதங்கள் வந்து நடந்துகிட்ருக்கு. அதில் திரு rahul gandhi அவர்கள் சொன்ன விஷயங்கள்ல ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுறது வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு வந்து anurag thakur, முன்னாள் அமைச்சர் anurag thakur வந்து ரொம்ப கடுமையான விமர்சனங்களை பண்ணியிருக்கிறாரு. இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு இது சம்பந்தமாக நீ உங்களோட நிலைப்பாடு என்ன?
அதாவது ஜாதி வாரிய கணக்கெடுப்பு நிச்சயமாக எடுக்க வேண்டும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பீகார் மாநிலத்தில் நிதிஷ்குமார் வந்து ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்திருக்காரு. அதே மாதிரி ஒவ்வொரு மாநில அரசும் உடனடியாக எடுக்க வேண்டும். இல்லை ஒட்டுமொத்தமாக மத்திய அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டுக்கு பிறகு இது வரைக்கும் ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கல இந்தியாவில். அதை கண்டிப்பாக எடுக்கிறதுக்கான முயற்சிகளை செய்ய வேண்டும். இதில் வந்து ஜாதி வாரியை கணிப்பொறிப்படுத்தாதான் யார் எந்த ஜாதி எவ்வளோ பேர் இருக்காங்க, இடஒதுக்கீடு சலுகைகள் அவங்களுக்கு எப்படி கொண்டு செல்லலாம், கல்வி வேலைவாய்ப்புல அவங்களுக்கு எப்படி முன்னுரிமை கொடுக்கலாம்னு தெரியும். அதை விட்டுட்டு இப்போ இன்றைக்கி தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பல்வேறு ஜாதியினர்கள் நாங்கள் ரெண்டு கோடி பேர் இருக்கோம், மூணு கோடி பேர் இருக்கோம், ஒன்றரை கோடி பேர் இருக்குன்னு தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. உண்மையாக தமிழ்நாட்டில் எந்த ஜாதி பெரும்பான்மையான ஜாதி, ஒவ்வொரு ஜாதியோட மக்கள் தொகை என்னன்னு சொல்லி யாருக்குமே தெரியல. அவங்க தங்களை ப்ரொமோட் பண்ணிக்கிறதுக்காக சொல்லிக்கிட்டு இருக்காங்களே தவிர உண்மையான மக்கள் தொகை வந்து யாருக்கும் தெரியவில்லை. அதை தெரிந்தால் தெரிஞ்சதுன்னா சில நன்மைகள் நடக்கும். சில நன்மைகள்லாம் இப்போ உதாரணத்துக்கு தமிழ்நாட்டில் பெரிய ஜாதி நாடார் ஜாதி. அப்போ நாடார்கள் ஒரு பதினஞ்சு சதவீதம் இருக்காங்க, இல்லை இருபது சதவீதம் இருக்காங்கன்னா அந்த இருபது சதவீதத்துக்குரிய பங்கை நாடார்களுக்கு வழங்க வேண்டும். வன்னியர்கள் ஒரு ப இருபது சதவீதம் இருக்காங்க, இருபத்தஞ்சி சதவீதம் இருக்காங்கன்னா அந்த இருபத்தஞ்சி சதவீதம் வன்னியர்களுக்கு அவர்களுக்குரிய பங்கை வழங்க வேண்டும். பொருளாதார ரீதியாக சாதி வாரியாக கணக்கெடுப்பெடுத்து அந்த சாதியில் பொருளாதார ரீதியாக பின்தங்கி இருப்பவர்கள் அரசு வேலை இல்லாத குடும்பத்தினருக்கு அரசு வேலை கொடுக்கணும். ஏற்கனவே அரசு வேலையில் ரெண்டு மூணு பேர் இருப்பாங்க. தாத்தா இருந்திருப்பார், மகன் இருப்பான், பேரன் இருப்பான். அவன் அடுத்தது அரசு வேலைக்கு வந்தால் கஷ்டப்படுறவங்க கஷ்டப்பட்டுட்டே தான் இருக்கணும். அதனால ஏற்கனவே அரசு வேலையில் இருக்கிறவங்களுக்கு அரசு வேலை கிடையாது.
நீங்கள் சொல்கிற இந்த விஷயம் வந்து இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை அடிப்படையாக மாற்றினா தான் அது நடக்கும் இல்லையா?
ம் அப்போ அதை மத்திய அரசு தானே செய்யணும், கண்டிப்பாக செய்யணும் இல்லையா? அதாவது இந்தியாவை வழிநடத்தக்கூடிய பொறுப்பு மாண்புமிகு பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் இருக்கு. இந்தியாவில் தொடர்ந்து மூணாவது தடவை இவங்க ஆட்சிக்கு வந்திருக்காங்க. மூணாவது தடவை ஆட்சிக்கு வந்திருக்கக்கூடிய மோடிஜி அவர்கள் இந்தியாவில் உள்ள ஒட்டுமொத்த ஏற்கனவே செஞ்ச பிழைகளை அவர்கள் சரி செய்ய வேண்டும். அவங்க வந்து காங்கிரஸ் செஞ்சது காங்கிரஸ் செஞ்சதுன்னு சொல்லாமல் இவங்க புதுசாக என்னென்ன செய்கிறாங்க, மக்களுக்கு என்னென்ன நன்மைகள் செய்கிறாங்கிறத செஞ்சாதானே வரக்கூடிய காலகட்டங்களில் மறுபடியும் அவங்க வந்து தங்களை வந்து முன்னிலைப்படுத்திக்கிட்டு ஆட்சிக்கு அதிகாரத்துக்கு வர முடியும். அவங்க காங்கிரஸ் சொல்கிறத மட்டுமே செஞ்சுட்டு இருந்தால் இவங்க பிஜேபி எதற்கு காங்கிரஸுக்கு ஓட்டு போடலன்னு மக்கள் மாறிவிடாதா? அதுக்கான சூழல்லாம் இருக்குல்ல, அதை சரி செய்ய வேண்டும். அதை சரி செய்ய வேண்டிய இடத்தில் மோடிஜி இருக்கிறாரு, அமித்ஷா இருக்காங்க. அவங்க அந்த மாதிரி வேலைகளை செய்ய வேண்டும்.
இல்லை, இப்போது பொருளாதார ரீதியான இடஒதுக்கீடு அப்படின்ற மாதிரி தான் நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம் தெரியுது.
ஆமாம்,
அதை வந்து போன கடந்த ஆட்சி காலத்திலேயே வந்து பத்து சதவீதம் கிட்ட.
இல்லை அது வந்து ஒரு குறிப்பிட்ட சாதியினருக்கு சொல்றது நியாயம் கிடையாது. அந்த இடத்துல நான் வந்து தவறு.
ம்
அதாவது எந்த சாதியாக இருந்தாலும் சரி, அந்த சாதியுடைய மக்கள் தொகை எவ்வளவு, அந்த மக்கள் தொகைக்கு ஏற்ப அவங்களுக்கு உரிய பங்கு. இப்போ உதாரணம் அதான் சொல் தெளிவாக சொல்கிறேன் இல்லையா, இப்போ நாடார்கள் இருபது சதவீதம் இருக்கும் தமிழ்நாட்டில். அரசு வேலை வாய்ப்பு, கல்வி போன்ற இதில் இடஒதுக்கீடு கொடுக்கணும்னா நாடார் சமுதாயத்துக்கு இருபது சதவீதம் இடஒதுக்கீடு கொடுக்குறீங்க. அந்த இருபது சதவீதத்தில் ஏற்கனவே அரசு வேலை இல்லாதவர்களுக்கு அரசு வேலை, பொருளாதார ரீதியாக வலுவாக இருக்கிறவங்களுக்கு இடஒதுக்கீடு கிடையாது. கஷ்டம், அதில் நாடார்களே கஷ்டப்பட்ட ஆட்கள் இருப்பாங்க இல்லையா? ஒரு மளிகை கடை அதிபர் இருப்பான், ஒரு கைலாக்கடைக்கார பையன் இருப்பான், கூலிக்கு வேலைக்கு போகிறவன் இருப்பான், கோயம்பேட்டில் காய்கறி மார்க்கெட்டில் வேலை செய்கிற பையன் இருப்பான். அந்த பெற்றோருடைய பிள்ளைகளை நாம் வந்து ஊக்கப்படுத்த வேண்டும். அதாவது காமராஜர்கிட்ட ஐயாட்ட போய் பத்து மெடிக்கல் சீட்டுக்கு வந்து முதல்வர் வந்து ரெக்கமெண்ட் பண்ணலான்னு சொல்லி கேட்கும்போது உடனடியாக டக்கு டக்கு டக்குன்னு பத்து பேரை எடுத்து கொடுத்தாராம். எதன் அடிப்படையில் இவர் எடுத்தார்? சாதி ரீதியாகவா அப்படின்னு பார்க்கும்போது கிடையாது. யாருடைய அப்பா அம்மாலாம் கை நாட்டு வைத்திருக்கிறார்களோ, எழுத படிக்க தெரியாமல் இருக்கிறார்களோ, அந்த பெற்றோர்களுடைய பையன்களுக்கு அவர் பத்து பேருக்கு ரெக்கமெண்ட் பண்ணி டாக்டர் ஆக்கினார். இது ஏன் அப்படின்னா அதுதான் சமூக புரட்சி. ஏழை எளிய மக்கள் வாழ்வில் முன்னேற வேண்டும், கையெழுத்து போட தெரியாதவருடைய மகன் மருத்துவராக வேண்டும் அப்படிங்கின்ற ஒரு தீர்க்க தரிசனமான ஒரு சிந்தனை பெருந்தலைவர் காமராஜரிடம் இருந்தது. அது போன்ற சிந்தனை தான் மோடி அவர்களுக்கும் ஆட்சியில் இருக்கக்கூடியவர்களுக்கும் வரணும் அப்படிங்கிறது நம்மளுடைய கோரிக்கை, வேண்டுகோள். அப்படி செஞ்சாதான் இவங்களால இன்னும் ஒரு ஐம்பது வருஷமோ நூறு வருஷமோ கழிச்சு இவங்களுடைய வரலாறை மக்கள் பேசுவார்கள். அதாவது எப்படி ஒரு சூரியன் ஒரு சந்திரன் ஒரு காமராஜர் என்று மக்களால் சொல்லப்படுகிறதோ அது போன்று இப்போது இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் யாராக இருந்தாலும் அவர்கள் அவர்களுடைய சாதனைகளை மக்கள் மத்தியில் கொண்டு செல்ல வேண்டும் என்றால் இது போன்ற நல்ல விஷயங்களை செய்ய வேண்டுங்கிறத எங்களுடைய பார்வை.
இல்லை, இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய இந்த வழிமுறை வந்து ஒட்டுமொத்தமான பட்டியலின மக்களுக்கு விரோதமாக வந்து செயல்படுற மாதிரி ஆயிராதா பிஜேபி இது பண்ணா?
இல்லை, அப்படிலாம் கிடையாது. பட்டியல மக்கள் அப்படின்னா இதில் எல்லா சாதிக்கும் கஷ்டப்பட்டவங்க இருக்காங்க, பணக்காரங்க இருக்காங்க. பட்டியல் சாதியில் இப்போ வந்து பணக்காரர்களே இல்லையா? இப்போ நீ சுதந்திரம் வாங்கி எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. எத்தனையோ ஐந்தாண்டு திட்டங்கள் வந்துட்டு இடஒதுக்கீடு சலுகைகள் எல்லாத்துக்கும் இருக்குது. அப்படி இருக்கும்போது அதெல்லாம் வந்து சரி பண்ணல. எழுபத்தஞ்சு வருஷம் ஆகி இன்னும் அதே பழைய பழைய பாடிட்டு இருந்தால் அப்போ வேற ஜாதியில் கஷ்டப்படுற மக்களை எப்படி முன்னுக்கு வருவாங்க? பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தில் பிறந்தது அவனுடைய குற்றமா? இல்லை ஓசி பிரிவில் பிறந்தது அவனோட குற்றமா? ஓசி ஓசி கம்யூனிட்டியில் இருக்கக்கூடிய சாதியினர்கள் யாரும் ஏழைகள் இல்லையா? இல்லை பிசி பட்டியலில் இருக்கக்கூடிய யாரும் ஏழைகள் இல்லையா? எஸ்சி எஸ்டி பட்டியலில் இருக்கவங்க மட்டும்தான் ஏழைகள் இருக்காங்களா? இது வந்து பெரிய முட்டாள்தனமான ஒரு இடஒதுக்கீடு கொள்கை. இதை வந்து நூறு சதவீதம் நிராகரிக்கணும். இரும்பு கரம் கொண்டு பொருளாதார ரீதியாக அனைத்து சாதியினரும் பயன்பெற வகையில் எல்லா சமுதாய மக்களுக்கும் இடஒதுக்கீடு கொடுக்கணும். அதுதான் உண்மையான இடஒதுக்கீடு, அதுதான் சமூக நீதி, அதுதான் சமத்துவம். ஒரு குறிப்பிட்ட சாதியை சேர்ந்தவர்கள் அந்த சாதியில் பிறந்ததுனால மட்டும் அவங்களுக்கு சலுகை கொடுக்கறது எந்த விதத்திலும் நியாயம் கிடையாதுங்கிறது தான் ஒரு பொதுவான மனிதனுடைய கோரிக்கையாக இருக்கும், எண்ணமாகவும் இருக்கும்.
இல்லை, இப்போ சமீப காலமாக வந்து திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களோட இறப்புக்கு பின்னால் வந்து பல்வேறு தலித் இயக்கங்கள் சார்ந்தவர்கள் நிறைய இந்த ரிசர்வேஷன் பற்றி பேசுகிறாங்க.
அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பாமக சேர்ந்த திரு ராமதாஸ் அவர்கள் வந்து முதல்வருக்கு ஒரு பெரிய ஒரு எச்சரிக்கை மணியாக அடிச்சிருக்காரு. அண்டம் நெடு கடுங்கடுங்க நாங்கள் வந்து பா ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம் அந்த பத்து புள்ளி அஞ்சு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களும் சொல்லியிருக்கிறாங்க, சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு கேஸ் ஒன்று வரப்போது, அது வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து அந்த அறுபத்தி ஒம்பது புள்ளி பாயிண்ட் சதவீதம் இடஒதுக்கீடு வந்து ரத்தாகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது, இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு சைடு இந்த கோரிக்கையை சொல்கிறீங்க, தலித் இயக்கங்கள் ஒரு மாதிரி பேசுகிறாங்க, வன்னியர் இயக்கங்கள் ஒரு மாதிரி பேசுகிறாங்க. ஒரு சமூக பதட்டம் வந்து தமிழ்நாட்டில் இந்த சூழ்நிலையில் வந்து அங்கங்கே எழும்புறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது.
இல்லை, இதில் சமூக பதட்டத்திற்கு எதுவுமே கிடையாது. எல்லா சமூக மக்களும் ஏழையும் இருக்காங்க, பணக்காரங்களும் இருக்காங்க, அரசு வேலையில இருக்காங்க. எல்லாரும் சமம், எல்லா மக்களுக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் அப்படிங்கிற பட்சத்தில் சாதி ரீதியான ஏற்றத்தாழ்வுகளை கலைந்து அனைவரும் பொதுவான மனிதர்கள், அனைவரும் ஒன்றுதான், அனைவரும் ஒரு தாய் பிள்ளை தான் அப்படிங்கின்ற எண்ணத்தில் இந்த இடஒதுக்கீடுகளை நூறு சதவீதம் ரத்து செஞ்சுட்டு தகுதி திறமை இருக்கிறவனுக்கு வேலை வாய்ப்பு, தகுதி திறமை இருக்கிறவனுக்கு கல்வியில் இடஒதுக்கீடு, இந்த அடிப்படையில் செயல்பட்டாலே எந்த பிரச்சனையும் இருக்காது, யாரும் எதிர்ப்பு சொல்ல போகிறதில்ல. அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் சாதி ரீதியாக தான் நாங்கள் வந்து இடஒதுக்கீடு கொடுப்போம், சாதி ரீதியாக தான் கல்வி வேலைவாய்ப்பில் இடஒதுக்கீடு கொடுப்போம்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, சாதி ரீதியாக மொத்த தமிழ்நாட்டில் எந்தெந்த சாதி எவ்வளோங்கிற மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்து நூறு சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்துட்டா எந்த பிரச்சனையும் வரப்போகிறது கிடையாது.
அப்போ கிட்டத்தட்ட நீங்கள் சொல்லக்கூடிய இந்த விஷயம் வந்து திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்கிற மாதிரி சாதி ரீதியான கணக்கெடுப்பை தாண்டி சாதி ரீதியான சர்வே எடுக்கணும்னு அவர் சொல்லியிருக்கிறார். அப்போ அந்த மாதிரி
ஆமாம், சாதி ரீதியான கணக்கெடுப்பு, அதாவது சாதி ரீதியான கணக்கெடுப்பு எடுத்துட்டாலே இப்போ தான் நானும் சொல்கிறேன், நாடார்கள் இருபது சதவீதம் இருக்கும். இருபது சதவீதத்தில் குறைஞ்சபட்சம் பத்து சதவீதத்துக்கு மேலே கஷ்டப்பட்ட மக்கள் இருப்பாங்க. அந்த பத்து சதவீத மக்களுக்கு என்ன நம்ம வேலை வாய்ப்பில் எப்படி கொண்டு போகிறது, அவங்களுக்கு எப்படி உதவி செய்கிறது, அவங்கள வாழ்க்கையில் எப்படி முன்னேற்றுறது. நான் தான் தெளிவாக சொல்கிறேன், அரசு வேலையில் இருக்கவங்களுக்கு அடுத்து அரசு வேலை கிடையாது. அரசு வேலையில் நான் இருக்கேன், என் பையனுக்கு எதுக்கு அரசு வேலை? அவனுக்கு ஏதாவது தொழில் செய்ய வேண்டியதானே. அவன் அப்புறம் என் பையன் அரசு வேலை, அவன் அரசு வேலைன்னா அப்போ என்னுடைய சொந்தக்காரன், என்னுடைய அண்ணன் தம்பி அவங்களாம் அரசு வேலைக்கு வரக்கூடாதா? அவங்க எப்படி வருவாங்க? அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் தெளிவான திட்டங்களை தீட்ட வேணும். அதாவது தமிழ்நாட்டில் வந்து பிற மொழியாளர்கள் தான் மிகப்பெரிய அளவில் அரசியல்லையும் அரசு பதவிகளையும் கோல வச்சுக்கிட்டு இருக்காங்க. அது நூறு சதவீதம் தப்பு. தமிழ்நாட்டில் பச்சை தமிழர்கள் ஆட்சிக்கு வர வேண்டும். அந்த தமிழர்கள் ஆட்சிக்கு வந்தால் மட்டும்தான் தமிழ்நாடு தமிழ்நாடாக இருக்கும். இப்போ மக மராட்டிய மாநிலத்தில் இடம்பெயர்ந்த நாடார்கள் தமிழர்கள் நிறைய பேர் இருக்காங்க. நாடார்கள் மட்டும் இல்லை, அனைத்து சமயம் இருக்காங்க. அங்கே வந்து நீங்கள் அரசு வேலைக்கு போக முடியாது. உங்களுக்கு வந்து சாதி ரீதியான இடஒதுக்கீடே அங்கே கிடையாது. உங்களுக்கு சாதி சான்றிதழே அங்கே கொடுக்க மாட்டான். தமிழ்நாட்டிலேருந்து வரவனுக்கு சாதி சான்றிதழே கிடையாது. அப்படி இருக்கும்போது இங்கே தமிழ்நாட்டில் மட்டும் மாற்று மொழியினருக்கு எதுக்கு சாதி சான்றிதழ் கொடுக்குறீங்க? அவங்களுக்கு எதுக்கு வேலை கொடுக்கீங்க? மராட்டிய மாநிலத்தில் என்ன நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கு அதே தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்த வேண்டியதானே? மாற்று சமுதாயத்தினருக்கு தமிழ்நாட்டில் அரசு வேலைக்கு வேலை கிடையாது.
அப்படின்னு ஏன் உங்களால் ஒரு சட்டத்தை இயற்ற முடியல? ஏன்னா அங்கே ஆட்சியில் இருக்கவங்களே பிறமொழியாளர்கள். அதனால தான் இவங்களால தமிழர்களுக்கு எதிராக செயல்படுறாங்க. தமிழகத்தில் வந்து சாதி ரீதியான கணக்கெடுப்பு கேட்கும் போதெல்லாம் மத்திய அரசு சொல்லட்டும் மத்திய அரசு சொல்லட்டும்னு சொல்கிறாங்க. மருத்துவர் ராமதாஸ் ஐயா தொடர்ந்து ஒரு மாநில அரசால் இது செய்ய முடியும், செய்யுங்க செய்யுங்கன்னு எத்தனை தான் கேட்டு கேட்குறாரு. ஆனால் இவங்க அதை செய்யவே த செய்ய மாட்டேங்காங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு முதல்வர், ஒரு அமைச்சர், எம்பி எம்பி இவங்கெல்லாம் ஒரு குறிப்பிட்ட சாதியினர். அந்த சாதி தமிழ்நாட்டிலுமே மொத்தமே பார்த்தீங்கன்னா பாஞ்சாயிரம் பேர் கூட கிடையாது, பத்தாயிரம் பேர் கூட இருக்க மாட்டாங்க. முதல்வர் மு க ஸ்டாலின் ஜாதியினர் தமிழ்நாட்டில் எவ்வளோ பேர் இருப்பாங்க? அமைச்சர் உதயநிதி ஜாதியினர் தமிழ்நாட்டில் எவ்வளோ பேர் இருப்பாங்க? நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி மாறனுடைய ஜாதி தமிழ்நாட்டில் எத்தனை பேர்? நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழியோட ஜாதியினர் தமிழ்நாட்டில் எத்தனை பேர்?
இந்த கனிமொழியை அவங்க நாடாருன்னு கிளைம் பண்ணுறாங்க.
யாரு சொல்லலையே?
கனிமொழி
கனிமொழி எங்கேயுமே நாடாருன்னு சொல்லல. அது வந்து கனிமொழியோட அல்லக்கைகள் அப்படி சொல்லிட்டு இருக்காங்க. அந்த அம்மா என்றைக்குமே அது நாடாருன்னு சொல்லலை. அது வந்து நம்ம தவறாக சொல்லக்கூடாது. அந்த அம்மா சொல்கிறது கிடையாது. அந்த அம்மாவோட அல்லக்கைகள் அவங்கள்ட்ட இரநூறுவா வாங்கக்கூடிய உடன்பிறப்புகள் இவங்கெல்லாம் கனிமொழி நாடாரு நாடாருன்னு சொல்லி சும்மா ஏமாத்துறது. தூத்துக்குடியில் ஏமாந்த நாடார் சமுதாய மக்கள் இருக்காங்க, அவங்க எப்படியோ ஓட்டு போட்டு நம்மளை எம்பி ஆக்கிடுவாங்கன்னு சொல்கிறாங்க. இந்த அடிப்படையில் அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. கனிமொழி என்றைக்குமே நாடாருன்னு சொல்லலை. அதை இந்த வகையில் அந்த அம்மா பாடுறாரு. அந்த அம்மா தெளிவாக நாங்கள் இசைவாளர், எங்கள் அப்பா கருணாநிதி இசைவாளர்னு சொல்லி அந்த அம்மாவுடைய தேர்தல் அபிடேவிட்டில் மிக தெளிவாக கொடுத்துருக்கு. அந்த அபிடேவிட்டில் எதுவும் நாடாருன்னு கொடுத்துருக்கா? நீங்கள் எதுவும் பார்த்தீங்களா?
இல்லை, பரவலாக அரசியல் வட்டாரங்களில் பேசப்படுறது.
ஆ பரவாயில்லைண்ணே. அந்த இரநூறுவா ஊப்பிகள் பண்ணுற வேலை, இரநூறுவா வாங்கிக்கிட்டு சரக்கு அடிச்சுக்கிட்டு சைடு சாப்பிட்ற ஊப்பி இருக்காங்களா, அவன் பண்ணுற வேலை, அவன் தான் நாடாருன்னு சொல்லிட்டு இருக்கானே தவிர கனிமொழி அம்மாலாம் சொல்ல. அந்த அம்மா ரொம்ப நல்லம்மா. சொல்லுங்க.
சரி, இப்போ நீங்கள் இந்த வைக்கக்கூடிய இந்த கோரிக்கைகள் எல்லாமே முள்ளு மேலே போட்ட சீலையை எடுக்கிற மாதிரி ரொம்ப பார்த்து பார்த்து எடுக்க வேண்டிய விஷயங்களாக தானே இருக்குது.
ஆ
இதை வந்து உடனடி நடைமுறை
இல்லை, இது அதாவது சமூக ஒற்றுமை வேண்டும், சமூக பதட்டம் இருக்கக்கூடாது, நம்ம எல்லாம் ஒரு தாய் பிள்ளைகள், சாதிய ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது, அனைத்து சமுதாயம் ஒன்று அப்படின்னு நம்ம நினைக்கிற அந்த எண்ணம் இருந்தால், உண்மையிலேயே எல்லாருக்கும் அந்த உணர்வு இருந்தால், இல்லை இடஒதுக்கீடு சலுகை நமக்கு வேண்டான்னு நினைவு இருந்தால் எல்லாரும் ஒன்று தான் சொல்லி நாளைக்கே வந்து கிளைம் பண்ண முடியும். ஆனால் எனக்கு அரசு வேலை கிடைக்கணும். இப்போ என்னுடைய பையனுக்கு வந்து நான் ஒரு படிக்கிறதுக்காக ஒரு அப்ளிகேஷன் போடுறேன், ஆன்லைன் அப்ளிகேஷன், அரசு கல்லூரியில் போடுறேன். எனக்கு வந்து என்னுடைய பையனுக்கு வந்து இரநூறுவா ஃபீஸ் ஆன்லைனில் கட்டணும். ஆனால் வேறு ஜாதியினர்கள் காசே கட்ட வேண்டாம். அப்போ இது என்ன சமூக நீதி? அப்போ வந்து மாணவர்கள் மத்தியில் சாதிய விதை, சாதிய விச விதையை விதைக்கக்கூடியவர்கள் இந்த தமிழ்நாடு அரசு தானே.
இந்தியில் அரசியலமைப்பு சட்டம் சொல்லக்கூடிய வழிமுறைகள் தானே அதெல்லாம்.
இந்திய அரசியலமைப்பு சொல்றது தவறு தானே. இப்போ நீங்கள் இப்போ நீங்கள் காசே கொடுக்க வேண்டாம், நான் இரநூறுவா கொடுக்கணும், நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே மாணவர்கள் தான், இவனும் அதே மார்க் தான் வாங்கியிருப்பான், இவனும் அதே மாதிரி தான், இவனுக்கு பணம் இல்லை இவனுக்கு பணம்னு சொன்னால் அது என்ன சமூக நீதின்னு கேட்கேன். அது எப்படி சமூக நீதியாகும்? மாணவர்கள் மத்தியில் விஷ விதையை விதைத்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
அந்த அந்த மாணவனுக்கு அவனுக்கே ஒரு தாழ்வு மனப்பான்மை வந்துடும். நம்ம இந்த ஜாதியில் பிறந்ததுனால நம்ம பணம் கட்ட வேண்டியதில்லை அப்படிங்கிற அந்த தாழ்வு மனப்பான்மையை உருவாக்குபவர்களே நீங்கள் தான்.
இது அவங்க சைட்லேருந்து ஒரு தர்க்கம் பார்த்தீங்க அப்படின்னா, எங்களோட உரிமை பறிக்கப்படும்ன்ற மாதிரியான கேள்வி.
என்ன உரிமை இது?
இது இது சப்போஸ் நீங்கள் சொல்லக்கூடிய கோரிக்கைகளை வந்து
அது இல்லைங்க, ஒருத்தருக்கு இரநூறுவா, இன்னொருத்தருக்கு காசே இல்லை, அப்படி அது என்ன உரிமைன்னு கேட்கேன். இப்போ ரயில் ஓடிட்டு இருக்கு, தாம்பரத்துலேருந்து பரங்கிமலைக்கு வர்றதுக்கு அஞ்சு ரூபா டிக்கெட்டு, எல்லாருக்கும் அஞ்சு ரூபா தானே வாங்குறாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து காசே வாங்காமல் ஃப்ரீயாக விட வேண்டியதானே? ஆ, அப்போ அங்கே உரிமை பறிக்கப்படுது இல்லை. எனவே வந்து ஒரு குறிப்பிட்ட சாதியில் பிறந்தால் அவங்களுக்கு வந்து ரயில்வே டிக்கெட்டு ஃப்ரீ. டாஸ்மார்க்கில் சரக்கு விற்றுட்டு இருக்காங்களா, பன்னிரெண்டு ரூபா செலவில் தயார் பண்ணி முந்நூற்றி ஐம்பது ரூபா நானூறு ரூபாய்க்கு விற்கிறாங்களா, அந்த குறிப்பிட்ட சாதியினருக்கு மட்டும் டாஸ்மார்க்கில் பன்னெண்டு ரூபா சொல்லி விற்றுருங்க. அப்போ அதுதானே சமூக நீதி. அவங்க உரிமைகள் பறிக்கப்படுது இல்லை, அவங்க உரிமை மீட்டு கொடுங்க. எல்லாரும் ஒன்றுங்க, யாரும் உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவங்களாம் கிடையாது. இப்போ நாங்கள் வந்து பெருமை சொல்லி எங்களுக்கு பல பெருமைகள் இருக்குது, வரலாறு இருக்குது. சேர சோழ பாண்டியர்களின் வம்சாவளியினர்கள் நாடார்கள்னு நாங்கள் வந்து பெருமை பேர் சொல்லிக்கிறோம். அதற்கான பல்வேறு வரலாறு ரீதியான க கல்வெட்டுகள் இருக்குது, ஆராய்ச்சிகள் இருக்குது. நாங்கள் வந்து அதை நிரூபிச்சிருக்கோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நாடார் என்கிற பெயர் எங்களுக்கு வேண்டும், சாணார் என்கிற பெயர் வேண்டாம், நாடாரே எங்களுடைய பூர்வ பூர்வ பேர், நாங்கள் வந்து மன்னர்கள் வாரிசு அப்படின்னு நாங்கள் அன்றைய வெள்ளை அரசிடம் கோரிக்கை வைத்து கேட்கும்போது அன்றைய வெள்ளை அரசு என்ன சொல்லுது? நாடார் என்ற பெயரை கொடுத்தால் உங்களுக்கு சா இடஒதுக்கீடு சலுகை எதுவும் கிடைக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த நசுக்கப்பட்டோம் பிதுக்கப்பட்டோம்னு நாங்கள் நினைத்திருந்தால் இடஒதுக்கீடு சலுகை அனுபவிக்கிறதுக்காக எங்களுக்கு அந்த சாதி பேரே போதும்னு சொல்லியிருப்போம். ஆனால் நாங்கள் அப்படி கிடையாது. நாங்கள் எங்களுக்கு அந்த இடஒதுக்கீடு சலுகை எதுக்கும் தேவை கிடையாது. நாங்கள் நாடாண்ட நாடார்கள், இந்த நாட்டை ஆண்ட சேர சோழ பாண்டிய மன்னர்கள் வாரிசுகள். அதனால எங்களுக்கு எங்கள் பேர் மட்டும் போதும்னு சொல்லி எந்த சலுகை இல்லாமல் எஃப்சி பட்டியலில் ஏழு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் தேதி அரசு ஜிஓ ஐநூற்றி அறுபத்தி ஏழு படி எஃப்சி பட்டியலில் நாடார்கள் இடம்பெற்றார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு வரைக்கும் எஃப்சி பட்டியலில் உள்ளவர்கள் நாடார்கள். ஆனால் சில சமூக விரோத கும்பல்கள் ஒரு காலத்தில் நாடார்கள் தாழ்த்தப்பட்ட சமுதாய இதில் இருந்தாங்க அதில் இருந்தாங்களாம் பேசிகிட்டு இருப்பான். எவனுக்காவது நாடார்கள் தாழ்த்தப்பட்ட சமுதாய பட்டியலில் இருந்த ஆதாரத்தை கொடுத்தா அவனுக்கு ஒரு லட்ச ரூபா நான் பரிசு கொடுக்க தயாராக இருக்கேன். இந்த மாதிரியான ஒரு என்ன ஒரு மனநோயாளித்தனமாக, அதாவது நம்ம மட்டும் கிடையாது, அவங்களும் இருந்தாங்க இவங்களும் இருந்தாங்க, இப்படி சொல்லி சொல்லி வரலாற்றில் இல்லாத பொய் நிறைய கட்டுக்கதைகளை உருவகப்படுத்தி ஒவ்வொரு குறிப்பிட்ட வளர்ந்து வர சாதியை வந்து அவங்க வந்து மட்டம் தட்டுற வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் எஸ்சி பட்டியலில் இல்லாத ஒரே சாதி நாடார் சாதி மட்டும்தான்.
சரி, ஓகே. இப்போது அது ஒரு பக்கம் இருக்கு.
இல்லை, அதில் ஒரு சின்ன விஷயத்தை சொல்கிறேன். இடஒதுக்கீடு சலுகை இல்லாமல் பனிரெண்டு நேரடி ஐபிஎஸ் அதிகாரிகள் உருவானது நாடார் சமுதாயத்தில். இரண்டு கடற்படை தலைவர் தளபதிகள் உருவானது நாடார் சமுதாயத்தில். கேப்டன் கிடையாது, தளபதிகள்.
மிகப்பெரிய ஆளுமைகளாக அரசு பள்ளியில் படித்து இஸ்ரோவின் தலைவராக இருந்த சிவன் சிவன் நாடார் ஒரு எவ்வளோ ஒரு மூளை இருந்தால் அந்த பதவிக்கு வர முடியும் அப்படிங்கிறது நீங்கள் சிந்திச்சு பார்க்கணும். உலக பணக்கார பட்டியலில் இருக்கக்கூடிய ஒரே தமிழர் சிவன் நாடார். சொல்லப்போனால் உலகமே இயங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய இன்றைய இமெயிலை கண்டுபிடித்தது சிவ ஐயாதுரை என்கின்ற ஒரு தமிழன் நாடார். இதெல்லாம் நாங்கள் நிரூபிச்சிருக்கோம். அந்த மாதிரி ஏதாவது இடஒதுக்கீடு பெறாமல் ஏதாவது சாதிச்சதுக்கான வரலாறுகள் இருந்தால் சொல்லுங்கன்றேன்.
சரி, இது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ சமீபமாக ஒரு ஒரு நேர்காணலில் ஒருத்தர் சொல்லியிருக்கிறாரு, நம்ம பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் வந்து நாயுடு சமுதாயத்தை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு.
சொல்லுங்க. ம்
அவர் வந்து இந்த ஐந்தாம் தமிழ் சங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேனலோட அட்மின் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மாதிரியான கூற்றை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது வந்து மனநிலை பாதிக்கப்பட்டு விட்டது. அவனுக்கு அவன் ஜாதி என்னன்னு தெரியாது. சொல்லப்போனால் அவங்க அம்மாவுக்கே அவன் ஜாதி தெரியாது. அவங்க அம்மாவுக்கு அவங்க அப்பா சாதி என்னன்னு தெரிஞ்சாதானே அவன் வந்து சாதியை பற்றி பேச முடியும். இந்த மாதிரி நபர்கள், சாதி இல்லாத நபர்கள், சாதி தெரியாத நபர்கள் மிகப்பெரிய ஆளுமைகளை, மிகப்பெரிய தலைவர்களை பற்றி தவறாக பேசுவது தொடர்ந்து பரவலாக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. பெருந்தலைவர் காமராஜர் ஊரறிந்த நாடார் என்பது உலகத்துக்கே தெரியும், நாடறிந்த நாடார் என்பது எல்லாருக்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது அவன் வந்து அவ்வளோ துணிச்சலாக ஒரு திட்டமிட்டு ஒரு சர்ச்சையை ஏற்படுத்த வேண்டும் என்கிற நோக்கத்தில் பெருந்தலைவர் காமராஜர் நாயுடு அப்படின்னு. அது காரணம் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, காமாட்சின்னு சொல்லி அவருக்கு முதல்ல அவங்க பேர் வச்சாங்கன்ட்டு, காமாட்சிங்கிற பேர் நாயுடு சமுதாயம் மட்டும் தான் வச்சிருக்காங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. அதாவது காமாட்சி அம்மன் நாடார்களுடைய குலதெய்வமாக பல்வேறு குடும்பத்தினர் தொடர்ந்து வழிபட்டு வருகிறார்கள். குறிப்பா நிறைய இடத்துல, நிறைய ஊர்களில், குக்கிராமங்களில் காமாட்சி அம்மனை குலதெய்வமாக கும்பிடக்கூடிய நாடார்கள் எக்கச்சக்கமான பேர் இருக்காங்க. குறிப்பாக நடிகர் சரத்குமாருடைய குலதெய்வம் காமாட்சி அம்மன், பெருந்தலைவர் காமராஜருடைய குலதெய்வம் காமாட்சி அம்மன். பல்வேறு ஊர்களில் காமாட்சி அம்மனை என்ன சொல்றது, ஊருக்கு ஊருக்கு வச்சு கும்பிட்டுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் இவன் வந்து அந்த ஒரு பேரை மட்டும் சொல்லி நாயுடுன்னு சொன்னால், இப்போ நம்ம வந்து சாதியை பற்றி பேசினாலும் நமக்கு சமூக சிந்தனை உண்டு, எல்லாரும் ஒன்றுங்கிற அந்த அடிப்படையில் உயர்ந்தவன் தாழ்ந்தவன், உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதிலாம் நம்ம பார்க்கறது கிடையாது. எல்லாரும் ஒரு தாய் பிள்ளைகள், எல்லாருமே நண்பர்கள், எல்லாருமே சமத்துவம் அப்படிங்கிற அடிப்படையில் தான் நம்ம பேசுகிறோம். ஆனால் இவனுங்க வந்து சாதி வெறியை உள்ளே வச்சுக்கிட்டு இந்த மாதிரியான பேழைகளை பேசுகிறா. இவர்கள் முழுக்க முழுக்க மனநோயாளிகள். இவர்களை வந்து யூடியூப்பில் உட்கார வச்சு பேசுகிற அந்த மா ஐந்தாம் தமிழ் சங்கங்கிற மாதிரியெல்லாம் ஒரு பேரை வச்சுக்கிட்டு தமிழர் சங்கன்னு வச்சுக்கிட்டு தமிழர்களுக்கு எதிரான விஷ கருத்துக்களை இவர்கள் தூவி கொண்டிருக்கிறார்கள்.
இல்லை, மற்ற சமுதாயத்தினர் வந்து பெருந்தலைவர் காமராஜர் அவரை உரிமை கொண்டாடுறது உங்களுக்கு பெருமையாக தானே இருக்கணும். அது
இல்லை, உரிமை கொண்டாடுறதுங்கிறது வேற.
சாதியே சொல்கிறது வேற. அதாவது காமராஜர் நாடாரு, இந்த நாட்டுக்காக வாழ்ந்தார், அவருக்கு நாங்களும் சொந்தம் கொண்டாடுவோம்னு சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ளலாம். அவரை வந்து திட்டமிட்டு வேற ஒரு சாதியின் பெயரை சொல்லி அந்த சாதியை சேர்ந்தவர் என்று சொல்வது எந்த விதத்திலையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. காமராஜர் ஐயாவுடைய நெருங்கிய நண்பர்கள் நாயுடு சமுதாயத்தில் நிறைய பேர் இருந்திருக்க இருக்காங்க. எல்லா சமுதாயத்திலையும் சொல்லப்போனால் கள்ளர் மறவர் சமுதாயத்திலாம் காமராஜருக்கு மிகப்பெரிய நண்பர்கள். அவருடைய மிகப்பெரிய வெற்றிக்கெல்லாம் காரணம் வந்து மறவர் சமுதாயம், கவுண்டர் சமுதாயம், வன்னியர் சமுதாயம், இப்படி எல்லா சமுதாய மக்களையும் அரவணைத்து வந்ததுனால தான் தமிழ்நாட்டில் கூட்டணியே வைக்காம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் தனிப்பெருமையாக நாற்பத்தி அஞ்சு சதவீத வாக்குகள் வாங்கி மிகப்பெரிய வெற்றி அடைந்தார் காமராஜர். அப்படிப்பட்ட தலைவரை இவனுங்க வேணும்னு சொல்லி இவனுங்க அரிப்புக்கு சொரிஞ்சிக்கிற மாதிரி குறிப்பிட்ட சாதி அப்படின்னு சொல்றது எந்த விதத்தில் ஏற்படும். இதுக்கு நாங்கள் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கிறதுக்கு தமிழக அரசை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். விரைவிலே நாங்கள் வந்து காவல் நிலையம் சென்று அவர் மீது புகார் கொடுத்து அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நாங்கள் முயற்சி செய்வோம்.
ரொம்ப நன்றி. பல்வேறு அரசியல் சூழ்நிலையை பற்றி எங்கள் அரங்கத்துக்கு வந்து கலந்து கொண்டு
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
India's number one A I empowered institution, J K K N.
Admissions open for engineering, pharmacy, allied health sciences, arts, nursing and dental.
J K K N Institution, Kumarapalayam.